எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்தியாவில் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இந்த பெண்களை வந்து பாரில், பப்பில், இந்த மாதிரி இடங்கள்ல டான்ஸ் ஆட வைக்கிறது, நடனம் ஆட வைக்கிறது தடை பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இது முற்றிலுமாக தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி புதுசாக சட்டம் ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் நடனமே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த இந்தியாவில் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அதையும் மீறி சில இடங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும். பெரிய பெரிய சிட்டிகளில், பெங்களூர் சரி, மும்பை சரி, அந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிகள்லாம் நடந்து தான் இருக்குது, தெரியாமல் இல்லை இல்லீகலாக. மும்பையில் சொல்ல வேண்டியதே இல்லை, கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்து அந்த மும்பையில் உள்ள போலீஸ் அலுவலகத்துக்கு ஒரு ச சைலண்டான ஒரு ரகசியமான ஒரு தகவல் வருது. இந்த மாதிரி ஒரு பாரில், தனியார் பாரில் பெண்கள் நடமாட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்துக்கு உட்பட்டு ஒரு ஒரு நியூஸ் கிடைக்குது அவங்களுக்கு. திடீர்னு போய் அங்கே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது எந்த ஆதாரமும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல. ஏன்னா அவங்க வந்து இல்லீகலாக பண்ணுறதுனால ரொம்ப சேஃப்டியாகவும் எந்த சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவும் ரொம்ப பாதுகாப்பான ஒரு நடைமுறையில் நடந்துட்டு இருக்காங்க இத்தனை வருஷமாக. அந்த பாரோட ஊழியர் வந்து வயசு வெறும் முப்பத்தஞ்சு வயசு தான். இவருக்கு சந்தேக போலீஸுக்கு சந்தேகம் ஏற்பட்டு ரைடு பண்ணும்போது எல்லா பக்கமும் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. செக் பண்ணதில் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் தடயங்கள் கிடைக்கல. ஆனால் கொடுக்குற நியூஸ் வந்து கண்டிப்பாக உண்மையாக இருக்குங்கிற சந்தேகம் மோடி அவங்களுக்கு இருக்குது. எல்லா பக்கம் தேடியாச்சு, எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. அப்படிங்கும்போது பொய்யா வந்து யாரையுமே சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு ஒரு போலீஸ் தரப்புலேருந்து ஒரு சந்தேகங்கள் எழும்புது. இருந்தாலும் போட்டிகள் நிறைஞ்ச உலகம் இல்லை இது. சப்போஸ் இப்போ நான் ஒரு பார் வச்சுருக்கேன், அவன் ஒரு பார் வச்சுருக்கான். அவன் பாரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு, பேரை கெடுக்கிறதுக்காக இதை கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோணத்துலையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் சின்ன சந்தேகங்கள் எழு எழும்புது இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா மும்பை பெரிய, ரொம்ப பெரிய சிட்டி. திருப்பி மறுபடியும் இன்னொரு டைம் ரைடு பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, இது லீகலாக பண்ணுற நடத்துகிற பாரு, பெண்கள் நடமாடுறதுக்கான எந்த அத்தாரிட்டியும் இல்லை, யார் சொன்னால் சொல்லுங்கள், ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாரோட ஓனரும் போலீஸுக்கும் வாக்குவாதம் நடக்குது. இல்லை மறுபடியும் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக செக் பண்ணுறாங்க. திருப்பி எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்கல, எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல, செவ செவத்துல தள்ளுனா ஒரு டோர் மாதிரி வச்சு செவத்துல ஒரு ஒரு பாதாள இது மாதிரி இருக்கும், அறைகள் மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி போலீஸு கிளம்புற நேரத்தில் பக்கத்தில் ஒரு கண்ணாடி இருந்திருக்கு. கண்ணாடியை பார்த்து சரி இதுக்குள்ளே இருக்கலாமாங்கிற ஒரு டவுட்டு. ஏன்னா பழங்குளங்கள்ல யோசிக்கணும்ல, இதை உடைங்க அப்படின்னு சொல்லி இந்த கண்ணாடி சார் வெறும் சுவர் தான் இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி வாக்குவாதத்தில் போகிறாரு பாரோட ஓனரு. இருந்தாலும் சந்தேகங்கள் எழும்புது. அவங்க அவர் வாக்குவாதம் பண்ண பண்ண சந்தேகங்கள் இன்னும் அதிகமாகுது அந்த அந்த பார் மேலே, அந்த நபர் சொன்ன நபர் மேலேயும். சரி ஓகே இதை உடச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி உடைக்கிறாங்க. உடைச்சி பார்த்தா அந்த சோ அந்த கண்ணாடிக்கு பின்னாடி ஒரு சுத்து ஒரு டோர் இருந்திருக்கு. டோரை திறந்து உள்ளே போனால் டோர்லேருந்து உள்ளே போகும்போது ஒரு அறைகள் இருக்குது, ரூமு, குகை மாதிரி உள்ள பாதாள மாதிரி உள்ளே போகுது. உள்ளே போயிட்டே இருக்கும்போது தனித்தனியான ரூமுகள் இருக்குது, தனித்தனியான அறைகள் இருக்குது. இது ஒரு சந்தேகம் ரொம்ப ஸ்ட்ராங்காகி போச்சு, கண்டிப்பாக இங்கே நடக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னும் உள்ளே போய் பார்க்கும்போது தெரியுது பதினேழு பொண்ணுங்க இருந்திருக்காங்க அங்கே. பதினேழு பொண்ணுங்களும் ரெண்டு துணை நடிகைகள் இருந்திருக்காங்க. ஒரே போலீஸ்க்கு ஒரே ஷாக் ஆகி போச்சு. துணை நடிகைகள் இருந்தவுடனே பதினேழு பதினெட்டு பேர்த்தையும் பத்தொம்போது பேர்த்தையும் ரெஸ்கியூ பண்ணுறாங்க. அவங்களுக்கு தனி ரூமு, அதிலே பாத்ரூமு, ஏசி வசதியோட அங்கேயே சாப்பாடு எல்லாம் போயிட மாட்டிருக்கு. இது இல்லீகலாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாரையும் கைது பண்ணுறாங்க. அந்த பாரோட பாரையும் சீல் வச்சுட்டு இந்த பாரோட ஓனரையும் கைது பண்ணிடுறாங்க. இது வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை மீறுற மாதிரி இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இது வந்து புது சட்டம் ஏற்றி ஆகணும், இதுக்கு பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும், இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப தூரத்துக்கு போகும், இது பாதுகாப்பு இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லி போலீஸ் விசாரணையில் போலீஸ் தரப்புல வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பெண்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே புது சட்டத்தை ஏற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி ரைடு இன்னும் பலப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி பல சிக்னல் எல்லாத்துக்கும் போகுது. மும்பை ஃபுல்லாக ரைடு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பதினேழு பொண்ணுங்களுமே மும்பை கிடையாது, வேறு வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க. இதில் ரெண்டு துணை ஆக்டர் வேறு, மொத்தம் பத்தொம்போது பேர் வேறு வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பாரோட ஓனரும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது கிடையாது. இதனால போலீஸு ஸ்ட்ராங்காக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இதுக்கு பக்காவான தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சோதனையில் இந்த இந்தியா பொறுத்தளவில் முடிஞ்ச அளவுக்கு அதிகபட்சமாக நம்ம த தமிழ்நாடு பக்கம்லாம் மேக்ஸிமம் எங்கேயுமே இருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பெங்களூரும் சரி, மும்பையும் சரி, இந்த மாதிரி இடங்கள்ல பெரிய பெரிய சிட்டிகளில் கண்டிப்பாக இருக்கும். பல பார்கள் தெரியாமல் நடத்துகிறாங்க. நைட்டு பப்பு, கிளப் கிளப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாமே இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய ஃபாரினர்ஸ் வராங்க, எல்லாம் இருக்காங்க. அதனால் பல விஷயங்கள் நடக்கும். டெல்லியில் மே மேக்ஸிமம் டெல்லியில் முதற்கொண்டு இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி போலீஸ் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இது வந்து இந்த பெண்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே இதை வந்து சட்டத்தை இன்னும் வலுவாக்கணும் அப்படின்னு சொல்லி பெண் போலீஸ் தரப்புலேருந்து, பெண்கள் பாதுகாப்புத்துறை சட்டத்துலேருந்து, பெண்கள் மகளிர் அணி சட்டத்துலேருந்தும் இவங்க வந்து பெரிய ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பெண்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு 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 பழக்கங்கள், இது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பாரோட பாரையும் சீல் வச்சுட்டு அவங்களை கைது பண்ணிடுறாங்க. இந்த இந்த கேஸு பெரிய வைரலாகவும் பெரிய பரபரப்பாக பேசப்படுது மும்பையில். ஏன்னா எங்கெங்கேருந்தும் வெளி மாநிலத்திலேருந்து வர்ற பெண்களை இவங்க வலுக்கட்டாயப்படுத்தி இவங்க இருக்க வச்சு இவங்களுக்கு தேவையான பல பப்பில் டான்ஸ் ஆட வச்சு அதில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆசைப்படுற இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பல பேர் அவங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. என்னதான் எவ்வளோதான் ஸ்ட்ராங்கான சட்டங்கள் இருந்தாலும் ஆனால் சில விஷயங்கள் இல்லீகலாக நடத்துறது நடத்தே இருக்கானுங்க. இப்போ இந்த கைது பண்ணதுக்கப்புறம் உண்மையாக அதை மொத்தமாக க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக திருப்பி இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இன்னொருத்தன் வேற பார்க்காரன் ஆரம்பிப்பான், இன்னொருத்தன் ஆரம்பிப்பான், இது கண்டிப்பாக போயிட்டு தான் இருக்கும். இதை வந்து ஸ்ட்ராங்கான சட்டம் நடத்தினா மட்டும்தான், ஸ்ட்ராங்கான சட்டத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் இதை வந்து முற்றிலுமாக ஒழிக்க முடியுங்கிறது என்னோட கருத்து. இந்த வீடியோ பார்க்குறது உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு வைரலான விஷயத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.